வணக்கம். என்ன நடக்குது? கெட்ட மனசுங்க, நல்ல மனசுன்னு சொல்ல மாட்டீங்களே, கெட்ட மனசுக்கு தானே சொல்லுவீங்க. எனக்கு எப்பவுமே கெட்ட மனசு வராது, நல்ல மனசு தான் வரும். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆகாரம் இனிதான் கல்யாணம். ஆகாரம் இனிதான் கல்யாணம். எங்க போனோம்? வாங்கணும், வாங்கி தர்றீங்களா? ஐபோன் வாங்கி தர்றீங்களா? ம். ஐபோன் வாங்கி தாரீங்களா? ஐபோன் வாங்கி தந்தா நல்லா இருக்கும். மாசம் யூடியூப்ல 50,000 வருதில்ல, வாங்குங்க. 50,000 எங்க வருது? 50,000ம்லாம் ஒன்றும் வராது இங்கே, பைசாவே வரல.
ஏழு வரும்போதே இழுத்துட்டு தான் வர. ஏழு வரும்போதே இழுக்க தான் செய்வியோ? யாழினி சிஸ்டர். ஹாய் எல்ஜி அண்ணா வணக்கம். Yazhini sister. Second like done. வாங்க நெய்வேலி தனமக்கா வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இப்போ பல்வலி எப்படி இருக்கு தனமக்கா? பரவாயில்லையா? தனமக்கா லைவ் லைக் போட்டிருக்காங்க. அப்போ யார் லைக் போடலை? யாரோ லைக் போடாமல் இருக்கீங்க. யாழினி சாப்பிடல, நீ சாப்பிட்டியா யாழினி? சாப்பிட்டீங்களா? சாப்பிடல. லில்லிமா ஆமாம், நேற்று வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன், வந்துட்டல்ல. வணக்கம். காலை வணக்கம் லில்லி சிஸ்டர். ஒர்க்கு போகிறேன்னு சொன்னால் என்ன ஒர்க்கு லில்லி? அட பாவி, லைக்கை எடுத்தது யாரு? மார்னிங் அண்ணா. மார்னிங் மார்னிங். நான்காவது லைக்கு போட்டுட்டு எடுத்தது யாரு? ஒர்க்கு பார்த்துட்டே தான் லைவ் பார்க்குறியா? ஓகே ஓகே. என்ன ஒர்க்கு லில்லிமா? யாழினி என்ன ஆச்சுமா? ஏன் என் கூட சண்டை சொல்லு? என்ன எதுக்காக சண்டை?
சிரிச்ச முகத்தோட தான் இருப்பேன். யாரோ லைக்கை போட்டுட்டு எடுத்துட்டீங்க. நான்காவது லைக்கு வரவே இல்லையேம்மா. எல்ஜி அண்ணா சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா யாழினி சிஸ்டர்? டீ ப்ரோ பழக்கம் இல்லைண்ணா, இனிமேல் தான் சாப்பிடணும் யாழினி சிஸ்டர். இல்லைண்ணா நான் சாப்பிடல. நீங்கள்? Okay lily sister. வணக்கம் லட்சுமணண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இல்லை லில்லி, இல்லடா லில்லிமா. டீ டைம் ப்ரோ. என்ன ஹாய்? டீ இல்லை, காஃபி சாப்பிட்டேன். ரத்தத்தின் ரத்தமே என் உயிர் நண்பா. லில்லி அக்கா hi. Okay Yazhini sister. Tea time அண்ணா ஹாய். திருச்சிக்கா? திருச்சிக்கு போகலை ப்ரோ, திருச்சிக்கு போகலை. திருச்சி நான் போகல, காசு இல்லைல்ல, அதனால போகலை ப்ரோ. சேலத்துக்கு போவேன், அதுக்கப்புறம் நெய்வேலிக்கும் போவேன். ஓய் இப்போ பொங்கச்சோரா? யாருப்பா அந்த பொங்கச்சோறு? மார்னிங் யாழினி. லில்லி அக்கா குட் மார்னிங். யோ உங்களுக்கு 4 லைக் அதிகம்தான், அதிகம்தான். வேற என்ன செய்ய? சதீஷ் அண்ணா திருச்சி போகல லட்சுமணன் அண்ணா, நீங்கள் கிளம்பிட்டீங்களா? யோ நண்பா என்னாச்சு கோவம்? அப்படி சொல்லாதீங்க எல்ஜி அண்ணா, பாவம். ம் கிழவனா கொன்றுவேன் லில்லி. படிச்சாச்சு படிச்சாச்சு, வேகமா படிச்சாச்சு. லில்லி நீ எப்போ ஃப்ரீ ஆகுவா? உன் கைய எப்போ ஃப்ரீ ஆவி ஆகுவா சொல்லு பாப்போம். Lily sister ஆமா, குமுதாக்கா லைவ் போடல, அதனால தான் நான் போட்டிருக்கேன். அது 9 மணி லைவ் போடும், இன்னும் போடவே இல்லை இன்னைக்கு. அதனால தான் குமுதாக்கா லைவ் போடண்டான்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். சும்மா காமெடி தான் லில்லி சிஸ்டர். பாவம் அவன் கண்ணு தெரியலையா? யாருப்பா இது என்ன புகழ்ந்து பேசுறது? யாழுமா யாழுமா. சரி, ஒர்க்கை முடிச்சுக்கிட்டு எனக்கு ஃப்ரீயாக இருந்தால் மெசேஜ் பண்ணு, ஓகேவா? Okay Lily sister, Yazhini sister, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. ம், நீங்களும் கிளம்பிட்டீங்களா? நம்ம லில்லிக்கு தான் வேலையே இல்லை. லில்லி அடியே அடியே, எனக்கு வேலை இருக்கு, bye. Okay Yazhini bye. Lily sister bye. வந்த உடனே போறீங்க லில்லி நம்ம. ஓகே அண்ணாவா? லில்லி லில்லி என்ன ஆச்சு, நீயும் கிளம்பிட்டியா? குமுதா அக்காவை இங்க வர சொல்லு. குமுதா அக்காவை காணோம். குமுதா அக்காவோட இன்ஸ்டா ஐடி நமக்கு தெரியல. ஏதோ ஒரு பேரு சொல்லி நம்புறேன்னு சொன்னாங்க, என்னாச்சுன்னு தெரியல. எந்த ஐடியா தான் இருக்கும் குமுதா அக்காவோட ஐடி? குமுதா அக்காவோட இன்ஸ்டா ஐடியும் எனக்கு தெரியல. ஏதோ ஒரு கணேஷ்னு சொன்னாவ, அது தெரியலையே என்ன ஐடின்னு. என்ன ஐடியாவா இருக்கும்? நீ என்ன சாப்பிட்டா லில்லி? நான் என்ன சாப்பிடல, நீ சாப்பிட்டியா? ரெண்டாயிரம். நான் சுர்சா புரியலையே. தமிழும் ஆங்கிலமும் கலந்து வருது சபி. இல்லை. என்ன, ஏன் சாப்பிடல சபி? லில்லி, அப்புறமா என் கமெண்ட் பாக்ஸ் வாங்க. ஓகே சபி, லைக்க போடுடா. புரியலடா, அது என்ன சொல்லியிருக்கா? என்ன சொல்லியிருக்கா அது இங்கிலீஷில்? நான் சர்ச்சில், சர்ச்சைக்கு போயிருக்கியே. Okay okay, bye Sabi, take care. லைக்கை போட்டிருப்பா Sabi. Like and subscriber my channel, support me please. Lily, என்னோட வீடியோ பார்த்தியா நீ லில்லிமா? லில்லி, என்னோட வீடியோ பார்த்தியா? நல்லா இருந்தா? என்ன வீடியோ போட்டிருந்தேன்னு தெரியுமா உனக்கு? வந்து வைக்கணும். எங்க எங்க கிடக்கு? இங்கே இந்த கிடக்கு.
வணக்கம் அனைவருக்கும். நமஸ்தே, நமஸ்காரம். லைக் பண்ணுங்கோ. வணக்கம் மனிதாக்கா, லைக் டன், நன்றி. இது என்ன நடந்து போகும்போதே ஒரு வீடியோவா? நடை அழகும் ஸ்டைலும். துறையூர் இன்னை அப்ப இன்னைக்கு கொடுக்கலையா? துறையூர்ல நாளைக்கா ஃபங்க்ஷனு? நாளைக்காக்கா? வனிதாக்கா, 7ஆம் தேதி துறையூர் ஃபங்க்ஷனா? இங்க என்னத்த கை இழுத்து போடணும்.
பஸ்ஸில் போயிட்டு இருக்கேன், துறையூர். ஓகே ஓகே ஓகே, நன்றி. போயிட்டு பத்திரமா வாங்க. ஓகேவா? நம்ம அடுத்த இங்கே மீட் பண்ணலாம் நம்ம, சரிங்களா? எங்கன்னா சேலம் வந்தீங்கன்னா சொல்லுங்க, மீட் பண்ணிடலாம். நெய்வேலி கண்டிப்பாக மீட் பண்ண போகிறோம் நம்ம. ஓகேவா வனிதாக்கா? வனிதாக்கா இருக்கீங்களா? கேன் டைப் பண்ணா வரும் இப்போ. KA.
யாருமே வர மாட்டேங்கிறாங்க. என்ன செய்ய?